T20 உலகக்கோப்பை இந்தியா வர்சஸ் பாகிஸ்தான் போட்டி வருகிற பிப்ரவரி 15ஆம் தேதி நடக்குமா இல்லை நடக்காதா? நேற்று இது தொடர்பாக ஐசிசி மற்றும் பாகிஸ்தான் கிரிக்கெட் போர்டு இடையே ஒரு மீட்டிங் ஒன்று நடந்துச்சு. பாகிஸ்தான் கிரிக்கெட் போர்டு இந்த போட்டி நடக்கணும்னா எங்களுக்கு ஒரு சில கோரிக்கைகள் இருக்குது அப்படின்னு அவங்க வாதத்தை தொடங்கினாங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த அணியின் முழு பாதுகாப்பு, எழுத்துப்பூர்வமாக உத்தரவாதம் கொடுக்கணும், பயணம் மற்றும் தங்கும் இடத்துக்கு பாதுகாப்பு, போட்டி நடைபெறும் இடத்தில் முழு கட்டுப்பாடு, எந்த ஒரு அவசர காலநிலை வந்தாலும் உடனடியாக நடவடிக்கை எடுக்க திட்டம். அடுக்கடுக்காக இது போன்ற கோரிக்கைகளை வச்சு இந்த போட்டியை அரசியலாக்க முயற்சி பண்ணாங்க. ஆனால் ஐசிசி ஒரே பதில் சொன்னாங்க, இந்த உலகக்கோப்பை அட்டவணை இறுதி பண்ணியாச்சு, இந்த போட்டி நடைபெறும் இடமோ இல்லை தேதியோ கண்டிப்பாக மாற்ற வாய்ப்பில்லை அப்படின்னு கிளியராக சொல்லிட்டாங்க. ஐசிசி இந்த போட்டி நடக்க ஏன் இவ்வளோ அழுத்தம் கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த போட்டி உலக கவனம் பெற்ற தொலைக்காட்சி வருமானம், ஸ்பான்சர்ஸ் அப்படின்னு ஏகப்பட்ட லாஸ் வரும் இந்த போட்டி நடக்கலைன்னா ஐசிசிக்கு. பாகிஸ்தான் நீண்ட நேர ஆலோசனைக்கு பிறகு நாங்கள் இந்தியா கூட விளையாடுறோம், ஆனால் எங்களுக்கு இந்தியா கூட பைலாட்ரல் ட்ரை சீரியஸ் நிறைய விளையாட ஏற்பாடு செய்யணும், ஐசிசியில இருந்து பிசிபிக்கு கொடுக்கிற நிதி தொகையை உயர்த்தி கொடுக்கணும், இந்தியா வர்சஸ் பாகிஸ்தான் போட்டியின் போது இந்திய வீரர்கள் கண்டிப்பாக பாகிஸ்தான் வீரர்களுக்கு கை கொடுக்கணும்
அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் ஐசிசி நாங்கள் உங்களுக்கு கொடுக்குற நிதியை வேணால் உயர்த்தி கொடுக்குறோம், மற்ற எதுக்குமே வாய்ப்பில்லை ராஜா அப்படின்னு சொல்லிட்டாங்க. பாகிஸ்தான் கிரிக்கெட் போர்டு வேறு வழியே இல்லாமல் இந்த மேட்சை விளையாட ஒத்துக்கிட்டாங்க. இந்த போட்டி அதனால் பிப்ரவரி 15ஆம் தேதி கண்டிப்பாக நடக்கும்.